லாஸ்ட் வீடியோவில் லட்சணா மடியில் கொஞ்ச நேரம் கூட உட்கார வச்சு மொட்டை போடலை.
இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஃபேமிலிஸ் ஏலிய கப்பிள்ஸ்
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தம்ப்லைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நல்ல தரமான கமெண்டுக்கு எல்லாத்துக்குமே ரீப்ளே பண்ண போகிறோம் இன்னைக்கு நம்ம.
இந்த கமெண்ட்டை எதுக்கு இப்படி சொன்னீங்க, ஏன் இதை கேட்டீங்க, எதுக்கு?
ஆனால் ஒரு சில பேர் கேட்ட கமெண்ட் எல்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. எல் என்ன என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆனால் ஓகே, ஏன்னா அந்த கமெண்ட் வந்து எனக்கு வந்து தெரியல. பட் நீங்கள் கமெண்ட் பண்ண பிறகு அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
தெரிஞ்சிச்சு, கஷ்டமாக இருந்துச்சு எனக்கும்.
எனக்கும் ஆமாம், எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. ஏன்னா நான் தானே மாமா, அதனால கொஞ்சம் தோணுச்சு.
ஆ
அதுவும் அந்த கமெண்ட் வந்தது பிறகு ஓ சரி கொஞ்ச நேரம் மாற்றிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் வந்துச்சு.
மைண்ட்ஸ் வந்துச்சு. அது என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பாருங்க.
நம் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கமெண்டே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா
ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஃபேமிலியை யோசிக்கிற வச்சு எப்படி சொல்கிறது, இதை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி, இதை பண்ணாமல் இருந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தை கொடுத்தோமா.
ஒரு கமெண்ட் தான் இது. விட்டு கொடுத்துட்டோமோ, அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டோமோ அந்த மாதிரி
எஸ், ஆ அது எதுக்கு அப்படி கேட்டீங்க என்னன்னு ஒன்றுமே புரியல. கீரமரத்து வீட்டில் தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ரோட்டு மேல் ரோட்டு மேலே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
வீடு ஆமா போறாங்க
சவுண்டு கேட்டு வண்டி போயிட்டே இருக்கா, அதனால சவுண்டு கேட்குது.
கேட்கும்.
அது என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஆமாம்
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் எதுவும் நடுவில் வண்டி போகிற சவுண்டு, ஹாரன் சவுண்டு, நாய் குலைக்கிற சவுண்ட்லாம் கேட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிங்க
என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து வைஷுவோட பர்த்டே வீடியோவில் வந்துச்சு. ஏன் அக்கா லாஸ்ட் வீடியோவில் லட்சணா மடியில் கொஞ்ச நேரம் கூட உட்கார வச்சு மொட்டை போடலை, என்ன இருந்தாலும் கொஞ்ச நேரமாச்சு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தம்பி. அது யாரு?
எனக்கு வந்து ஆ
வேலனை வந்து மொட்டை போட மடியில கொஞ்சம் லாஸ்ட் கொஞ்சம் நேரமாவது உட்கார வச்சிருக்கலாம் ரெண்டு மாமா அப்படிங்கிறது அவங்க கேட்டிருக்காங்க.
ஆ
அது கரெக்டு தான். பட் அது எங்களுக்கு தோணலை, யாருக்குமே தோணாது.
அந்த டயத்தில் எங்களுக்கு தோணலை.
ஏன்னா எப்போதுமே அண்ணன் உட்காருவான், அண்ணன் வரல அண்ணன் இல்லை அப்படின்னா நான் உட்காருவேன். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது கிடையாது. எப்போதுமே பக்கத்தில் உட்காந்துருப்பேன். வயசுக்கு மொட்டை போடவும் சரி, நான் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், அண்ணன் மடியில் இருப்பேன், இந்த சைடு என் மடியில் ஒரு பாதி உட்கார வைப்பேன், இந்த மாதிரி தான் இருக்கும். பட் அதில் வந்து ஈகோங்கிறது இது வரைக்கும் எனக்கு நான் வந்ததே கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இந்த கொஸ்டின் கேட்ட பிறகு ஸோ வேறனையும் ஒரு ஆசையாக இருந்திருக்கும். நீங்கள் சொன்ன பிறகு
நான் வந்து இந்த கமெண்டை வந்து வாசிச்சு எங்கள் அத்தை கிட்ட கேட்டேன், ஏன் அத்தை லட்ச லட்ச மடியில் கொடுக்கல நீங்கள் அப்படின்னு நான் கேட்டேன். அந்த டயத்தில் எனக்கு தோ தோணலையா? யா நீ நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தோணுச்சு, உண்மைக்கே தோணுச்சு எங்களுக்கு.
யாருக்குமே தோணலை, எங்களுக்கே தெரியுது. ஆமாம், எங் அந்த கமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, லெக்சர் மடியில் உட்கார வைக்கும் போது அது சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ கொஞ்ச நேரம் நம்மளும் உட்கார வச்சிருக்கலாமோ. இப்போ அந்த கமெண்ட்டை நாங்கள் சொன்ன பிறகு அண்ணன் வீடியோ பார்த்தோன்னா, ஆமாம் எனக்கு ஒரு லட்சுமணி கொஞ்சம் நேரம் வச்சிருக்கலாம் தோணும் எல்லாருக்குமே.
ஆ அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் தோணி இருக்கும்.
அதான் ஒரு ரீசன்.
எங்களோட மைண்ட் செட் அந்த டயத்தில் என்ன இருந்துச்சுன்னா, மொத மொட்டை குழந்தை அழுவானா, என்ன பண்ண போகிறான், கத்துவானா, ஏன்னா இப்போதான் உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கிறான், எல்லா மைண்ட் செட்டுமே ரொம்ப கத்திடுவானா. ஏன்னா தர்ஷனுக்கும் மகிழனுக்கும் மொட்டை போடும்போது நாங்கள் பார்த்தோம்.
ரொம்ப மோசம்.
ரெண்டு பேருமே செம கத்து கத்துனாங்க, ரொம்ப அழுதாங்க. கிட்டத்தட்ட இவனுக்கு ஒரு ம- மொத மொட்டைக்கு தர்ஷனுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா மகிழனுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
அதனால இவனுக்குமே ரொம்ப இதாக இருக்குமா, ஏன்னா பத்து மாசம் தர்ஷனுக்கு பத்து மாசம் அந்த டயத்துல தான் மொட்டை போட்டோம். ஸோ இவன் வந்து ரொம்ப துரு துருன்னு வருவான் நம்ம வேல்குட்டி. அதனால ரொம்ப அந்த மாதிரி சேட்டை பண்ணுவானோ அந்த மாதிரிலாம் நாங்கள் நினச்சோம். பட் ஆனால் இவன் வந்து அழு மொத டயத்துல வந்து அழலை தம்பி வேலை வந்து அழலை, மொட்டை போடும் போது அழலை, கொஞ்சம் விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தோம்.
ஆமா. சுத்தி வர ஆள் இருந்தனால விளையாட்டு காமிச்சிட்டு அந்த மாதிரி இருந்தனால ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, விளையாண்டு காமிச்சிட்டே இருந்தோம்.
அந்த ஷார்ட்ஸ்லாம் விளாண்டுக்கிறதுனால அழுகலை.
ம். ஆமா.
லைட்டாக அந்த கத்தி போடுறது எல்லாமே லைட் லைட்டாக பட்டுக்கிட்டே இருந்துச்சு.
அப்பம்போது தான் எங்க அழுதான், கொஞ்சம் அழுதாங்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் படபடம் ஆயிடுச்சு.
அழுதான்,
இவங்க அண்ணனுக்கெல்லாம் கால்லாம் நடுக்குது, அப்படியே வேஷ்டிலாம் ஆடுது.
கால் நடுங்கிக்கிட்டு இருக்கு அப்படியே ஆடு அவன் பயத்துல.
ஸோ அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்ததுனால அவன் கையை பிடிக்க காலை பிடிக்க தான் இருந்தோம். நீங்க இந்த கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் என் சிவங்களும் ஒரு தாய் மாமா தான், இத்தனைக்கும் ரெண்டாவது புள்ளலாம் இல்லை, இவங்களும் தலைப்புள்ள தான்.
எங்களுக்கு
ஸோ வயசு தான் ஒரே, கொஞ்ச நேரம் தான் டிஃப்ரெண்ட்டு.
ரெண்டு பேரும் ஒரே வயசு தான். ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான். ஆமா,
ஸோ இவர் வந்து விட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் நான் வந்து நான் மஞ்சுட்டு நான் இப்பயே சொல்றது வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து தாய் மாமன் இதை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
கொஞ்ச நேரம்
லட்சம் விட்டு கொடுத்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனும் தாய் மாமன் தான். எதுக்கு சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, காது குத்துக்காக சொன்னேன்னு நினைக்கிறேன். என்னம்மா வ- வயசு வயசுக்கு வந்தானா நான் இங்கே தான் இருப்பேன், நீ என்னைய தான் நீ மொ- நீங்க என்னைய தான் மொத கூப்பிடணும், மொத நான் தண்ணி ஊற்றுவேன், ஏன்னா பக்கத்துல இருக்கிற அத்தை நான் அப்படின்னு சொல்லி நான் வந்து மஞ்சிட்ட சொன்னேன்.
காது குத்துக்கல, வயசு வயசு வந்தா சொன்னேன். அது வந்து நூறு நூறு அது எதுனா நான் இங்கே கீரமங்கலத்தில் தானே இருக்கேன். கொடிக்கிழமைக்கு ரெண்டு செகண்டில் போயிடுவேன். ஒரு அஞ்சு செகண்டு தான் போயிடுவோம்.
ஆ, அந்த மாதிரி சொன்னேன்.
அண்ணன் சிவகங்கையிலேருந்து வர எப்படியும் ஒன்றரை மணி நேரம் மினிமம் ஒரு மணி நேரம் வைங்க. ஸ்பீடாக வந்தாலுமே ஒரு மணி நேரம் ஆகும்ல.
ம்.
அண்ணன்ட்ட சொல்லாமலாம் கிடையாது. அண்ணன்ட்ட சொல்லிட்டு நானும் சொல்லி ஒரு பேச்சு ஓடிச்சு இந்த பேச்சு.
நான் வந்து அப்பம்போது சொல்லிட்டு இருந்தேன்.
அப்போ வந்து இதை சொன்ன அருள்
எப்பன்னா வயசோட காது குத்து பேச்சு வந்தப்போ நாங்க வந்து இந்த மாதிரி செய்வோம்.
இது சொன்னது.
நாங்க நாங்க எப்படின்னா ரெண்டு பேரும் தனித்தனியா கம்மல் அந்த மாதிரிலாம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்மலா எடுத்து தருவோம். ஏன்னா நாங்க எடுத்து கொடுக்குற கம்மலும் குத்தணும். அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்மலா எடுத்து கொடுக்குறோம். தனி தனியா செய்யணுங்கிறதுக்கு வேணா உங்களுக்கு தனியா ஒரு கம்மல் எடுத்தார்.
தனியாக செஞ்சா இப்போ நான் போட்டது போட்டு விட்டாங்கன்னு வச்சுங்களேன், அண்ணனுக்கு அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் எடுத்து கொடுத்தாலுமே நமக்கு ஒரு மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அதான் இயல்பான ஒரு விஷயமே. ஸோ அதனால தான் அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சிருச்சு.
இன்னும் சேர்ந்து செஞ்சோம், அவ்வளோதான். அது அது வந்து எனக்கு வந்து தோணும், எனக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்க கூடாதுன்னு தோணும். பட் இந்த விஷயம் வந்து எனக்கு அந்த டயத்துல தோணவே இல்லை. தர்ஷ்குட்டி வந்துட்டாரு, ட்ரெஸ்ஸு போடலை தம்பி, அதனால அவனை காட்ட முடியாது.
தூங்க மாட்டேங்கிறேன். தூங்காம ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இப்போ ஹாய் சொல்லு,
சரி ஓகே உக்காந்து.
சொல்ல மாட்டான். ஸோ அதனால நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் யார் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிவேதா. நிவேதா இந்த கமெண்ட் வந்து நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
இதுக்கே எவ்வளோ நேரம் பதில் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா?
ஆ ஏன்னா பெரிய விஷயம், ரொம்ப இதான விஷயம்.
ஏன்னா இது வந்து பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு இப்போ.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கமெண்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க, இது பண்ணியிருப்பீங்க. என்ன பார்த்து பார்த்தீங்கன்னா மொட்டைக்கு வந்து தாய் மாமன் என்ன பண்ணீங்க?
சத்தமா மொட்டைக்கு வந்து தாய் மாமா என்ன பண்ணோங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறோம்.
ரெண்டு தாய் மாமன் என்ன பண்ணீங்க?
அந்த வீடியோ ஆல்ரெடி எடுத்துட்டோம். நாங்கள் அதை போஸ்ட் பண்ணல, ப்ரொமோஷனுக்காண்டி போஸ்ட் பண்ணாமல் இருக்கோம்.
ஆமாம்,
கண்டிப்பாக அந்த வீடியோ நாங்கள் மேபி நாளைக்கு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு போகிறோம்.
நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் அதை பார்க்கலாம், வந்தாலும் வரலாம்.
நாளைக்கு வந்து ப்ரொமோஷன் வீடியோ மேபி வந்தாலும் வரலாம், இல்லை நாளை கழிச்சு கூட நீங்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோவை.
ஆமாம், ஸோ ப்ரொமோஷன் வீடியோக்காண்டி தான் போடாமல் இருக்கோம்.
ஆமாம்
கண்டிப்பாக போடுறோம். வேலனுக்கு வந்து மொட்டைக்கும் சரி, ஸோ சில பல திங்ஸ் நிறையா வாங்கியிருக்காங்க. அது எல்லாமே தங்கம். தங்கம்னால தானே எல்லாம் தங்கம் வாங்கியிருக்கோம் நிறைய. நானும் தங்கம் போட்டிருக்கேன், அண்ணனும் போட்டிருக்கான், அம்மா போ அம்மா மஞ்சள் எல்லாம் சேர்ந்து ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமாம்,
எல்லாமே வீடியோவில் பார்த்துட்டு போய் இருந்தாலும் தெளிவாக வீடியோவில் போட்டுருவோம். செயின் போட்டிருக்கான் தம்பி. ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நாளைக்கு வீடியோவில், நாளைக்கு நாளை வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
நாளை கழிச்சு வீடியோவில் வரும் உங்களுக்கு, அதில் நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ வேலனோட கோல்டு என்னமோ சொல்லுவீங்களே, கோல்டு கலெக்ஷனா அப்படி தானே சொல்லுவீங்க, அதை சொல்கிறேன்.
கோல்ட் கலெக்ஷன்ஸ், கோல்ட் கலெக்ஷனோட உங்க காது குத்து தாய்மாமன் சீர்வகைகள் அப்படின்னு போட்டுரும், அவ்வளோதான்.
ஆ அதை காமிச்சிருவோம்.
அப்புறம் வந்து கேட்டிருந்தீங்க எதுக்கு தனித்தனியாக செய்றீங்க? இந்த கமெண்ட் வந்து எதுக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும், எதுக்கு தனித்தனியாக செய்றீங்க, ஒன்றா செய்ய வேண்டியதானே அப்படின்னீங்க.
இதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். செய்கிறோம். நாங்கள் தனித்தனியாக மேரேஜ் பண்ணியிருக்கோம், தனித்தனியாக குழந்தை இருக்கு, சரிங்களா? தனித்தனியாக குழந்தை இருக்கும்போது நாளைக்கு நான் தாய்மாமான இருந்தாலுமே மஞ்சு வந்து செய்வாங்க. யாருக்கு? மாமா காளிஸ் மாமாவும் மஞ்சு வந்து மைதர்சனுக்கு ஏதாவது ஒன்று எடுத்து போடுவாங்க, ரெண்டாவது மயிரனுக்கு எடுத்து போடுவாங்க.
மகிழனுக்கு
இதே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம்
ம் ம் அக்கா ஸ்கூல் போயிட்டா.
அக்கா ஸ்கூல் போயிருக்காங்க. ஸோ my ரெண்டு பேருக்குமே செய்ய முடியாது, அந்த ஒரு காரணம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஸோ அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. த இப்போ இப்போ காது குத்துக்கு வச்ச இது வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸு ஒன்றா எடுத்துருக்கலாமே, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே போல தான் ட்ரெஸ் எடுத்திருந்தோம், அதுக்கு சொல்லியிருந்தீங்களா என்னன்னு தெரியல. ஏன் த ஏன் தனித்தனியாக செய்றீங்க, ஒன்றா செய்யலாமே அப்படின்னீங்க.
ஒரே கலர்
நாங்கள் எடுத்தது வந்து சீவ்லெஸ்ஸு, அக்கா மச்சான் எடுத்தது வந்து ஃபுல் ஹேண்டு. அது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காது குத்துக்கு வந்து ஒன்றா செய்யலாங்கிற ஒரு பிளான். அதுவும் எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வயசுக்கு வந்து காதில் கம்மல் குத்துவாங்க, தாய் மாமா எடுத்து கொடுக்குற கம்மல் தான் குத்துவாங்க. அது வந்து நாங்கள் எடுத்து கொடுத்த கம்மலை வந்து குத்துனாலும் நாங்கள் மச்சான் அக்கா மச்சான் கோச்சிப்பாங்க, கோச்சிப்பாங்க ஒரு மனஸ்தாபம் வரும். அது மாதிரி அக்கா மச்சான் எடுத்து கொடுத்த கம்மல் இருந்தாலும் நான் வந்து கோச்சிப்பேன், மனஸ்தாபம்லாம் இல்லை கோச்சிப்பேன். சரி, அதனால வயசுக்கு குத்துற கம்மலை வந்து ம் வாங்கி தரேன்.
அப்படி இல்லை, இல்லாட்டி வந்து வாங்குவோம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து எப்படி பண்ணுவோம்னா, ஒரு கம்மல் கம்மல் வந்து ஒரு கம்மல் நம்ம எடுக்கிறது, இன்னொரு கம்மல் அவங்கள எடுக்கிறது, ரெண்டு கம்மல். ஸோ அந்த மாதிரி வச்சுக்குவோங்கிற மாதிரி ஐடியா வந்துச்சு.
ஏன்னா வந்து நான் வந்து சொ மஞ்சுட்ட நான் சொன்ன விஷயம் என்னன்னா, வயசுக்கு குத்துற கம்மலும் சரி, வேலனுக்கு குத்துற கம்மலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுத்து கொடுப்போம், அந்த கம்மலை தான் வயசுக்கு வேலனுக்கும் குத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அக்கா இங்கே
ஸோ தனித்தனியாக செய்கிறது வந்து அதுக்கடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து ஒன்றை போல் ரெண்டு மாமாவும் எடுத்து கொடுத்தது வந்து வயசும் போடணும் வேலனும் போடணும்னு சொல்லியிருக்கேன்.
சத்தம்
ஸோ இது ஒன்று. இந்த மொட்டை விஷயம் வந்ததுனால, இந்த தாய் மாமா வந்ததுனால நிறைய பேர் அந்த இதையே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
போங்க, சத்தம் போடாத.
அடுத்து நிறைய பேர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. தம்பி வந்து அழ ஆரம்பிச்சிட்டான், அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல, அழ ஆரம்பிச்சிட்டான், அதனால லெச்சு குட்டி உள்ளே போயிட்டாங்க. அடுத்து வந்து கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட அப்டேட் தான் நிறைய பேர் கேட்டீங்க. வீட்டு வேலை என்னாச்சு அப்படின்ட்டு. வீட்டு வேலை வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து செவுரு எழுப்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு கழிச்சு நாங்கள் போடுறோம். இன்றைக்கி தான் இன்ஜினியர்கிட்ட போய் எல்லா டீட்டெயிலுமே லட்சுமி போய் கேட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களும் உள்ளே போயிட்டாங்க. அவங்க இருந்தால் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க எல்லாமே. இப்போ தான் செவுரு எழுப்பியிருக்காங்களாம். எங்கெங்கே எந்தெந்த கதவு வரும், எங்கெங்கே ஜன்னல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ மேபி வேணால் நம்ம இடத்துக்கு போய் பாதி தூரம் கெட்டி முடிச்சதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ கொஞ்சம் போடுறோம். ஸோ நிறைய பேர் வந்து வீடு அப்டேட் போடுங்கன்னு சொல்கிறீங்க, நிறைய பேர் வீடு அப்டேட் வேண்டாங்க்கா போடாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க நிறைய பேர். ஸோ எப்படின்னு சொல்லி இப்போயுமே நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கால்வாசி பேர் போடலாம்னு சொல்லுவீங்க, காவாசி பேர் வேண்டாக்கா கண்டிஷ்டி போட அப்படிலாம் சொல்லுவீங்க. ஸோ நம்ம ஃபுல்லாக எழுப்பல, பாதி தான் எழுப்பியிருக்கோம். அதனால் மேபி பெரிய வீடாலாம் தெரியாது, ஓரளவுக்கு மீடியமான வீடு தான். நம்ம இப்போ கூட வயசு பர்த்டேக்கு மறுநாள் போய் அக்கா மச்சான் எல்லாரும் போய் வீடை இடத்த பார்த்துட்டு வந்தோம். செங்கல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இன்றைக்கி தான் செங்கல் எழுப்பியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் வெளியில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். தம்பி வீட்டுக்குள்ளேயே இருக்கான்ட்டு. அதனால் அவனை கூட்டு போகும்போது வேணால் இடத்த நாங்கள் பார்த்துட்டு போவோம். வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து வரும். தம்பி அழ ஆரம்பிச்சிட்டா, அதனால தான் லட்சுமி கூட இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோலாம் நம்ம போடலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.